அனைத்து என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பிசிறு கார்த்திகா அவர்கள் வந்து தொடர்ந்து ஐயா பெரியாரையும் தலைவர் எழுச்சி தமிழரையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா பெரியாருடைய வரலாறை படிச்சிருக்கியா பிசிறு கார்த்திகா அவர்களே? ஐயா என்ன நான் போராட்டம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஆ ஆரம்ப காலங்களில் சனாதனத்தை எதிர்த்து போராடிய மாபெரும் தலைவர், ஒரு சாதி ஒழிப்பு போராளி, சமத்துவத்தோடு எல்லா மக்களும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு தந்தை. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை செருப்பால் அடிப்பேன், ராஸ்கோல் என்னன்னத்தையும் சொல்கிற. நீ எல்லாம் எங்க இப்போ என்ன படிச்சிருக்கியா படிக்கலையானே தெரியல. தக்குரி கருத்தியா தக்குரித்தனமாக மேடையில் வந்து நான் பெரியாரவ செருப்பால் அடிப்பேன் ராஸ்கோல் அப்படி இப்படி பேசுகிறேன். உனக்கெல்லாம் அவர் கிறண்ட கால் மசுறு கூட நீலாம் தகுதி இல்லாத ஆள். நீ வந்து மைக்கு கிடச்சா கத்திருவியா? ஆ மைக் கிடச்சா கத்திருவியா? ஆரம்ப காலங்களில் உன்னுடைய தலைவர் வந்து பெரியார் கொள்கையை ஏற்றுக்கொண்டு தான் அந்த இயக்கத்தை தொடங்கினார். இன்னைக்கு ஒன்று பேசுகிறாரு, நாளைக்கு ஒன்று பேசுகிறாரு. உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? ஆ என்ன தகுதி இருக்குது? ஐயா தந்தை பெரியார் வந்து என்னென்ன போராடி இருக்காங்க தெரியுமா அந்த ஆரம்ப காலங்களில்? ஆ அவருடைய வரலாறை படி முதல்ல. தக்குரித்தனமாக மைக்கு கிடைச்சதுக்காண்டி சும்மா கத்தாத, வாழு வாழு நாய் கத்துற மாதிரி கத்தக்கூடாது, புரியுதா? வரலாறை படிக்கணும் முதல்ல. நம்மளுடைய முன்னோர்கள் என்னென்ன இந்த மக்களுக்காக என்னென்ன போராடி இருக்காங்க, என்னென்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு அந்த கருத்தியலோட பேசணும். முட்டாள்தனமாக பேசக்கூடாது. முட்டாள் கார்த்தியா, அந்த காலங்களில் பொது பாதையில் நடக்க முடியலை, நடக்க முடியாமல் இருந்துச்சு கேரளாவில். பொது பாதையில் நீலாம் அந்த சமூகம்னு சொல்கிற, நான்லாம் நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம் அப்படின்னு சொல்கிறேன். வெக்கம் இல்லையா உனக்கெல்லாம்? ஆ வெக்கம் இல்லை? பொது பாதையில் நடக்க முடியாமல் இருந்துச்சு, அதை எதிர்த்து போராடினார் மிகப்பெரிய ஒரு சாதி ஒழிப்பு போராளி. பொது பாதையில் நடக்க முடியாத நிலைமை உன்னுடைய சமூகத்துக்கு இருந்தது. கேரளா மாநிலத்தில் பொது பாதையில் நடக்க முடியாததை எதிர்த்து போராடி பல வழக்குகள் ப பல வழக்குகளை சந்தித்து சிறையில் சென்ற ஒரு மாபெரும் தலைவர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு காங்கிரஸ் மாநாடு நடக்கும் போதுல விருந்தளிக்கிறாங்க, வந்த தொண்டர்களுக்கு விருந்தளிக்கும் போதுல அங்கே போய் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மூணு பேரை நாலு பேரை சாப்பிட்டதற்காக அவர்களை கட்டி வைத்து அடித்து துன்புறுத்தி மொட்டை அடித்து கரும்புலி செம்புலி குத்தி சாணிப்பால் ஊற்றிருக்கிறாங்க. முட்டாள் கார்த்தியா, சாணிப்பால் ஊற்றிருக்காங்க. அந்த மாநாடு முடிஞ்சு பெரியார் போன பிறகு அதை கேள்விப்பட்டு அந்த தோழர்களை கூட்டுவாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த தோழர்களை கூட்டி கொண்டு போய் இப்படிலாம் கொடுமைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி அதை மக்களுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துரைத்தார்.
கோயிலுக்குள்ளே போக முடியாத ஒரு நிலைமை இருந்தது. இன்னமும் இருக்கு, சூழ்நிலை இருக்கு. உன்னை மாதிரியா தக்குரிகள்லாம் இருந்தாங்கன்னா இப்படித்தான் இருக்கும். உன்னை மாதிரியா தக்குரிகள் இருந்தாங்கன்னா இதே நிலைமை தான் சாதி வெறிகள் இருக்கத்தான் செய்வாங்க. எத்தனை வன்கொடுமைகள் நடக்குது, எத்தனை சாதி வெறிகளால் கொல்லப்படுறாங்க, எத்தனை பேர் கொல்லப்படுறாங்க. இன்னை இன்னைக்கு கூட இன்னைக்கு ஒரு கோயம்புத்தூரே எங்கே ஒரு ஆவண கொலை நடந்திருக்கு. இதை இதெல்லாம் கண்டித்து உன் தலைவனோ நீயோ பேச உனக்கெல்லாம் துப்பு இருக்க, அருகதை இருக்க, உனக்கெல்லாம் வெக்கம் இல்லை? ஆ, சனாதனத்தை எதிர்த்து போடைய போராடிய தலைவர் பெரியார். அந்த காலங்களில் உயர்ந்த வகுப்புன்னு சொல்லக்கூடிய பிராமணர்கள் மட்டும்தான் படிப்பு இருந்தது. நம்மளாம் படிப்பே கிடையாது. அவர்களுக்கு மட்டும்தான் படி படித்தாங்க. அதை எதிர்த்தும் குரல் கொடுத்த அன்னைக்கு உயர்ந்த வகுப்பை சேர்ந்தவர்கள் நாங்கள்லாம் இப்போ உயர்ந்த அரசர் பரம்பரை, மன்னர் பரம்பரைன்னு சொல்லக்கூடிய அனைத்து இந்த தமிழ் உறவுகள் அனைவருமே படிக்க முடியாது. ஒரு ஒரு சமூகம் அந்த அவங்க மட்டும்தான் படித்தாங்க. அதை எதிர்த்து குரல் கொடுத்தவர். ட்ரெயினில் போகும்போதுல அவர்கள் தனியாக உட்காரணும், பிராமணர்கள் தனியாக உட்காரணும், மற்ற சூத்திர இந்துக்கள்லாம் தனியாக உட்காரணும். அந்த நிலைமையும் இருந்துச்சு. அதை அடித்து உடைத்து எறிந்தார். ஆ, எவ்வளோ பெரிய ஒரு மாபெரும் ஒரு போராளி. அவர் சொத்துக்கள்லாம் கோடிக்கணக்காக இருக்குது, அதெல்லாம் நாங்கள் உங்கள் பிள்ளை தானே, எழுதி கொடுங்க எழுதி கொடுங்க. அவங்க வாரிசுக்கா போயிருக்கு? ஏன் பிசுறு கார்த்தியா, உன்னைத்தான் நான் கேட்குறேன், அவங்க வாரிசுக்கா போயிருக்கு? அது ஒரு அறக்கட்டளையில் இருக்குது. ஐயா பெரியாருடைய கொள்கையை இதுகளை எடுத்து மக்களுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு அது அறக்கட்டளை நிறையா தொண்டு நிறுவனங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நீ எல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இருக்க வெக்கம் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவனை உன்னால் உன் சமூகம் பாதிக்கப்படும் போது போராட முடியுமா? உன்னால் போராட வைக்க முடியுமா? ஒரு சாதாரண ஒரு அறிக்கை கூட கொடுக்க முடியாத துப்பு இல்லாதவங்களாம் நீங்கள்லாம் பேசவே கூடாது, பேசவே கூடாது. என்ன மயிரை பிடுங்கிட்டீங்க நீங்கள்? மக்களுக்காக என்ன பிடுங்கிட்டீங்க? நாம் தமிழர் வந்து என்ன பிடுங்கிருச்சு? ஆ, நாங்களும் தமிழர் தானையா? எத்தனை கொடுமைகள் இங்கே நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி உங்க உங்க ஏதாச்சும் ஒரு இது பேச முடியுதா? மொத்தம் வெளியில் பேச முடியுதா? சாதி சாதியை வைத்து தான் நீங்கள் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சாதி வெறியர்களை வச்சுக்கிட்டு உங்களால் சாதி ஒழிப்பை பற்றி பேச முடியுமா? இல்லை இவர் திருமாவளவனை நீ வந்து த விமர்சனம் பண்ணுறியே, உனக்கெல்லாம் என்ன அருகதை இருக்குது உனக்கெல்லாம்? ஏய், நல்லா வாயில் வரப்போகுது, பொம்பளை பிள்ளைய போயிட்டா. பொது தளத்தில் வந்து உன்னாலெல்லாம் வீதியில் இறங்கி போராட உனக்கெல்லாம் துப்பு இருக்க, தைரியம் இருக்க? மேடைக்கு மேடை பேசிக்கிட்டே இருக்க. அப்புறம் இப்படி அங்கே குனிஞ்சு போயிட்டாரு, ரெண்டு சீட்டுக்காண்டி இருக்கிறாரு. நீ என்ன ஒரு கல் ஒரு வார்டு கவுன்சிலரோட ஆக முடியல, ஒரு எம்எல்ஏ ஆகும் துப்பு இருக்கா உங்களுக்குலாம்? துப்பு இருக்க? என்னத்தை மயிரை பிடுங்க போறீங்க? அண்ணன் பிரபாகரனையும் அந்த ஈழத்தமிழர்களை வச்சு பிழப்பு நடத்திக்கிட்டு ஒரு நீ எல்லாம் பேசுகிற, ம் நீங்கள்லாம் பேசுகிறீங்க.
ஏன்னா சாதி சாதி வெறியாட்டத்துக்கு எதிராக, ஒரு வன்கொடுமைக்கு எதிராக குரல் கொடுத்தோம்னா அடுத்த சாதிக்காரன் ஓட்டு விழுகாது அப்படின்னு சொல்லி திராவிட கட்சிகள் இரண்டும் ஏடிஎம்கே, டிஎம்கே, பாமக, எல்லா தமிழ்நாட்டு அரசியல் எல்லா கட்சியும் இருக்குது. நீ நாம் தமிழர்னு பேரை வச்சுக்கிட்டு நீயும் அதே கொள்கைகள் தான் இருக்கிற. சாதி வெறியர்களுக்கு தான் நீங்கள் அரசியலே செய்கிறீங்க, அரசியலே செய்கிறீங்க. வெக்கம் இல்லாமல் தலைவரை விமர்சனம் வேற செஞ்சுக்கிற நீ எல்லாம். ஆ எந்த களத்தில் போய் நின்றுருக்க? எந்த ஒரு சாதி போல் களத்தில் போய் நின்றுருக்கியா நீலாம்? எத்தனை கொடுமைகள் நடந்துக்குது, எத்தனை கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு பொது தெருவில் நடந்து போக முடியல, இறந்த புணத்தை நம்ம கொண்டு போக முடியல. உன்னால் போராட துப்பு இருக்கு அவனுக்குலாம்? கார்த்தியா, பிசுறு கார்த்தியா, எத்தனை கிராமங்கள் இன்னும் சுடுகாடு இல்லாமல் இருக்குது. அதுக்காண்டி உன் உன் கட்சியும் உன் தலைவனையும் போராட சொல்லு, வேது தெருவில் இறங்கி போராட சொல்லு, இல்லை ஆளுங்கட்சிக்கு எதிராக நின்று நின்று ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லு. அதெல்லாம் பண்ண துப்பு இல்லாத நீங்கள்லாம் பேசுறீங்க. ஆ கார்த்தியா, நாவை அடக்கி பேசு. சும்மா அமைதியாக இருக்கிற நீங்கள் கத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? சில தக்கு கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு ம் இந்த ஏர்போர்ட் மதி மாதிரி கல்லி ஆர்எஸ்எஸ்க்கு கைகூலியாக இருந்துக்கிட்டு அது நீங்களும் அதைத்தான் செய்கிறீங்க. ஆர்எஸ்எஸ்க்கு கைகூலி தான் நீங்கள். நாம் தமிழர் வந்து என்ன மக்களுக்காக என்ன செஞ்சிட்டீங்க? நீங்களாம் விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து விமர்சனம் செய்கிறதுக்கு உங்களுக்குலாம் என்ன தகுதி இருக்குது? முதல்ல என்ன தகுதி இருக்குது? இன்னைக்கு வந்து அண்ணன் விஜய் அண்ணன் கூட கண்டிக்கிற கண்டிக்க மாட்டுறாரு. அண்ணன் க தோழர் திருநெல்வேலியில் கவின் எதிர்த்து ஒரு கண்டனம் கூட சொல்லலை. அது எல்லா கட்சிகளுக்குமே அந்த ஒரு சாதின்ற புத்திகள் இருக்குது. யாருக்கு பாதிக்கப்பட்டாலும் உண்மையாக நிற்கணும், களத்தில் நிற்கணும், உண்மையான குரலை எழுப்பணும். ஒரு கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்த துப்புள்ளாட்டியும் கூட ஒரு கண்டனமாச்சும் ஒரு டிவியில் கூட ஒரு பேட்டியை கொடுக்கணும். அது கூட கொடுக்க முடியாத நீங்கள்லாம் நீங்கள் என்ன பெரிய இந்த மக்களுக்காக என்ன செஞ்சீங்க? ஆணிப்பு தரமாக இந்த மக்கள் நாம் தமிழர் அப்படின்னு கட்சியை வச்சுக்கிட்டு இந்த தமிழர்களுக்காக என்ன செஞ்சுருக்கீங்க சொல்லுங்க? என்ன செஞ்சுருக்கீங்க? ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்க அந்த மக்களுக்காக, இந்த சமூகத்துக்காக ஒவ்வொரு நாளும் களத்தில் நிற்கிறோம். எல்லா சமூகத்துக்காகவும் நிற்கிறோம். சாதி வைத்து பிழை பண்ண மக்களுக்கான பிரச்சனைகளை நின்றுக்கிட்டு இருக்கோம். விடுதலை சிறுத்தை வெக்கம் இல்லாமல் நீங்களாம் விமர்சனம் பண்ணுற. நாங்கள் எத்தனை சீட்டு வாங்குறோம், என்ன பண்ணணும், எங்கள் தலைவர் யோசிப்பார், எங்களுடைய முன்னணி இரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் யோசிப்பாங்க. அதை கேட்க நீ யாரு? பிசுறு கார்த்தியா, நீ யாரு? உங்களாம் நீங்களாம் இப்போ நீங்கள்லாம் என்ன ஒரு ஒரு ஆமை குஞ்சு நீங்கள்லாம் அரசியலில் வந்து எங்கள் தலைவர் பேசாத ஈழத்தமிழர்களை பற்றி பேசாததா நீங்கள்லாம் பேசிட போகிறீங்க? ம் அவ்வளோ போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, கொண்டு குவிச்சாங்க மக்களை. அப்போல்லாம் உங்கள் அண்ணன் என்ன இது பண்ணிக்கிட்டு இருந்தாரு? ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார் ஹோட்டலில், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு அவரெல்லாம் பெரிய தலைவர்.
ஒரு ஆவண கொலைகள், ஒரு எந்த ஒரு சாதி ரீதியாக நடக்கிற கொலைகளுக்கோ எதுக்கோ ஒன்று ஒரு கண்டனம், ஒரு ஆர்ப்பாட்டம் கூட நடத்த துப்பு இல்லை. நீ எல்லாம் போல பேச்சு பேசிக்கிற. நீங்களாம் பெரியார் வந்து அந்த வயசுல கல்யாணம் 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 பண்ணாரு வச்சாரு அப்படின்னு நீ வெக்கம் இல்லாமல் நீ சொல்லிக்கிட்டு இருக்க. உன்னுடைய தலைவர் எப்போ கல்யாணம் பண்ணாரு? அவருக்கு வயசு எத்தனை? அந்த கயல்விழிக்கு வயசு எத்தனை? அந்த அக்காவுக்கு வயசு எத்தனை? ம் இப்போ ஒரு நடிகர் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கேன், அதுக்கெல்லாம் உன்னால் கண்டிக்க துப்பு இருக்கா? அதை கேட்க அருகதை இருக்கா? உன்னுடைய நீலாம் நீ நீ பெரியாரை பற்றி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கு? உனக்கும் இல்லை, உன் தலைவருக்கும் இல்லை. நாங்கள் ஏதோ போனால் போயிட்டு போகுது போயிட்டு போகுதுன்னு பார்த்தா நீங்கள் ஓ உன்னால் நீ இப்படி சொல்கிற செருப்பால் அடிப்பேன்னு சொல்கிறீல, நீ சரியான பொம்பளை இருந்தா வாய்கிலேயே பேட்டி கொடுக்குறீங்களா, வாய்கிலேயே மைக்கில் கத்துறீங்களா, பெரியார் சிலையை தொட்டுப்பார் தொட்டுப்பாரு. நீ சரியான ஆளாக இருந்தா, நீயா இருந்தாலும் சரி, உன்னுடைய தலைவராக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாராக இருந்தாலும் சரி, பெரியார் சிலையை தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு. கருத்தியல் ரீதியாக அந்த இயக்கத்துடைய எல்லாரும் போராடி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய சிலையை தொட்டுப்பாரு. அப்புறம் நீ அப்புறம் பேசு. நீலாம் நீ சரியான ஆளாக இருந்தா, உண்மையாகவே கருத்தியல் ரீதியாக நீ பேசுனீங்கன்னா, நீ பேசுறதே தவறான விஷயம் இருந்தாலும் நான் சொல்ல வர்றேன், நான் அடிப்பேன் கிடிப்பேன்னு சொல்ற சிலையை தொட்டுப்பாரு. நீ முதல்ல பட்ட பகல்ல சிலைக்கு பக்கத்துல போயிட்டு நீ அடிச்சு பாரு, காணாம போயிடுவேன். நீலாம் பெரியார் இல்லாமல் இங்கே அரசியலே கிடையாது. அவர் செய்யாத வேலை கிடையாது. அவ்வளவு இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்காக போராடி இருக்கிறாரு. சும்மா சம்பாதிக்கிறதுக்காக அவர் இயக்கம் தொடங்கல, கட்சியில வரல. அவர் ஆரம்ப காலங்களிலே பெரிய கோடீஸ்வரர் தான். அது தெரியாம சில பேர் தர்றான். பெரிய வசதியான குடும்பத்தில் சேர்ந்தவர் தான் அவர். தன்னுடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்காக அந்த அந்த வயசுல கல்யாணம் பண்ணார். அது விரும்பி தான் கல்யாணம் பண்ணார். மொத்தமாக டிக்ளேர் பண்ணார். உன் தலைவன் மாதிரியா தெரியாம அந்த அக்கா நடிகை அப்படி ஹோட்டலில் வச்சுக்கிட்டு ஏமாத்தலை. கிட்டத்தட்ட ஆறு ஏழு தடவை கருக்கலைப்பு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. டிவி நியூஸில் போடுறாங்க. இதை கேட்க ஒன்று உன் தலைவனை கேட்க நீ தான் செருப்பால் அடிக்கணும். என்னனே என்னனே சீமானே இப்படி ஒரு நடிகரை ஏமாத்திருக்கிறியா அப்படின்னு சொல்லி இத்தனை தடவை க கருக்கலைப்பு செஞ்சிருக்கியா அப்படின்னு நீ தான் இது பண்ணணும். தக்குரி கார்த்தியா, நீ கேட்க உன் தலைவனை கேளு. பெரியாரை பற்றி கேட்குறீங்களா கேளு, உன் தலைவனை கேளு. அந்த நடிகை அக்கா எவ்வளவு புலம்புறாங்க, எவ்வளோ நியூஸ் கொடுக்குறாங்க, எத்தனை பேட்டியில் வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கிறாரு. ம் அவன் என்ன பெரிய வயசு கம்மியா, அப்படி இப்படி நான் கட்டாயமாக அது ஒன்று விருப்பப்பட்டு தானே வந்தாங்க, இப்போ விருப்பம் இல்லை நம்ம விளைவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் வெக்கம் இல்லை உனக்கெல்லாம்? உனக்கெல்லாம் வெக்கம் இல்லையா கார்த்தியா? வெக்கம் இல்லாமல் நீலாம் பேசிக்கிற.
சும்மா கத்துனா மட்டும் போதாது கார்த்தியா. உன்னுடைய சமூகத்துக்காக ஒரு கட்சியில் எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய அது வந்து அதில் அதில் யாருமே தலையிட முடியாது. நீ ஒரு கட்சியில் இருக்கீன்னா உன்னுடைய சமூகத்துக்காக, உனக்காக, சமூகத்துக்காக உன்னால் முடிந்தது உன் சமூகத்துக்கு நல்லது செய்யணும். நடக்கிற கொடுமைகளோ அநீதிகளுக்கு எதிராக நீ போய் நிற்கணும், உன் கட்சி நிற்கணும். எங்கே நின்றுருக்கீங்க? எந்த நிகழ்ச்சிக்காக நின்றுருக்கீங்க? ஒரு ஆதாரம் காட்டு நீ முதல்ல கார்த்தியா, ஒரே ஒரு ஆதாரம் காட்டு. ஏதோ ஒரு வன்கொடுமை, ஏதோ ஒரு சாதி வெறியாட்டத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து நின்றுச்சு, என்னுடைய தலைமையில் நடந்துச்சு கார்த்தியான்னு சொல்லி ஒரு வீடியோ போடு, வீடியோ அனுப்பு. நீ என்ன சொல்ற நான் கேட்டுக்கிறேன். மத வெறியர்களுக்கும் சாதி வெறியர்களுக்கும் இந்த மதவாத கும்பலுக்கும் துணை போய்கிட்டு இருக்கிறீங்க. ஆர்எஸ்எஸ் துணை தான், நீங்கள் துணை அமைப்பு தான். ஓட்டுகளை வந்து நம்ம பிரிக்கணும், அதுதான் அண்ணன் சீமானனுக்கு அது கொடுக்குற ஒரு அஜெண்டா. அதைத்தான் அண்ணன் வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஓட்டை பிரிப்பது. அடுத்து அண்ணன் விஜய் அண்ணன் வந்திருக்கிறாரு. யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்யணும். சாதியை கடந்து மதத்தை கடந்து மக்களுக்காக வேலை செய்யணும். மக்களுக்காக யாரும் அநீதி நடந்தாலும், எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு அநீதி நடக்குதா, ஒரு கொடுமை நடக்குதா, அதை எதிர்த்து நிற்கிறத நின்று ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ கொதிக்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவன். ம் மற்றவங்கெல்லாம் விட்டுருங்க, நீங்கள்லாம் நாம் தமிழர்னு பேரை வச்சுக்கிட்டு இப்போ ஐயா பிரபாகரன்லாம் வந்து சாதி பார்த்தா வந்து அரசியல் செஞ்சார். ம் அவருக்கு தேவை ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், அப்படிதான் போராடினார். அவர் பேரை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு ஆள் இந்த சாட்டை துரைமுருகன், அவரெல்லாம் பெரிய போராளியில பல மக்களுக்காக போராடி பல வழக்குகளை சந்தித்து சிறை சென்றவர்ல. ஆ நீங்களாம் விடுதலை சிறுத்தைகளை பற்றி என்ன சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆ அவங்களுடைய உழைப்பு என்ன, அவங்களுடைய தியாகம் என்ன, இந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி மாறி இருக்கிறாங்க. ஒரு அரசியல் ரீதியாக எத்தனையோ தலைவர்கள் முன்னாடி போராடி இருக்காங்க, எத்தனையோ வழக்குகளை சந்திச்சிருக்கிறாங்க, தன்னுடைய வாழ்க்கையை இழந்த தலைவர்கள்லாம் முன்னாடி இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் இந்த ஒரு அரசியல் ரீதியாக போய் ஒரு உச்சத்தை அடைய முடியல. ஒரு அரசியல், ஒரு தலித் இயக்கம் வந்து ஒரு அரசியல் அங்கீகாரம் பெறுற அளவுக்கு வரல. ஏதோ ஒரு எம்எல்ஏ, ரெண்டு எம்எல்ஏ, அதுவும் அவங்க சொந்த சின்னத்தை, அவங்க சின்னத்தில் ஆளுங்க, அவங்க எந்த க கட்சியில் கூட்டணி இருக்காங்க, ஏடிஎம்கே டிஎம்கே, அதில் அவங்க சின்னத்தில் நின்று தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு மாற்று சக்தியாக ஒரு வளர்ந்துருக்கான். அதை அதை ஒரு உதவி பண்ணலாட்டி உயர்த்தரம் பண்ணக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது. தன் கண்ணே தானே குத்த வைக்கிறாங்க. அந்த அறிவு கூட இல்லாமல் தக்குரித்தனமாக நீ கார்த்தியா நீ பேசிக்கிட்டு இருக்க. உனக்கும் சேர்த்து தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
உனக்கு சேர்த்து நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் நாவை அடக்கி பேசு, புரியுதா? பெரியாரை பற்றிலாம் பேசுறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் தகுதியே இல்லை. மைக்கில் சும்மா அந்த சீமான் மாதிரி இந்த இப்படி கத்துனா அப்படி இப்படி இப்படி கை அசைப்பெல்லாம் இங்கே ஆகாது, புரியுதா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இருக்குது உங்களுக்கு, நாம் தமிழருக்கு. அதனால் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இரண்டு திரா திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வந்து சில இளைஞர்கள் அரசியல் புரிதல் இல்லாமல் உங்களுக்கு ஓட்டளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அண்ணன் விஜய் வீரர் அவர் திரைப்பட உலக மிகப்பெரிய ஒரு ஸ்டார் ஸ்டார் வந்து இறங்கியிருக்கிறாரு. அதுக்கு சினிமா கூட்டங்கள் ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவருடைய கொள்கை இருந்தாலும் அவரும் மற்ற கட்சிகள் போல தான் இருக்கிறார். ஏன்னா ரெண்டு மூணு இறப்புக்கு போனவர் தோழர் கவினுக்கு போகல. இன்னைக்கு கூட்டங்கள் மாநாடுகளில் வந்து நெரிசல்ல ரெண்டு மூணு பேர் இறந்துருக்கிறாங்க. அவங்க அவங்கள பற்றி ஒரு கூட்டத்தில் கூட ஒரு இரங்கலுக்கு செய்தி கூட பண்ணலை. எல்லாருமே ஒரு சுயநலமாக தான் இருக்கிறாங்க. ஏன் ஒரு மீட்டிங்கில் வந்து ஒரு நேரம் தான் போக முடியல. கவின் ஆவண ஆவண படுகொலை சட்டத்தை இயற்றணும் அப்படின்னு சொல்லி சும்மா லெட்டரில் மட்டும் இது பண்ணுற தீர்மானத்தில் மட்டும் போடுறாரு. ஏன் மைக்கில் சொல்லியிருந்தானா, மேடையில் சொல்லியிருந்தா என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கௌரவ கொலைக்கு எதிராக நான் ஒரு சட்டம் ஏற்றுவேன் சொன்னா என்ன? ஏன் சொல்லலை? அதில் தான் அரசியல் இருக்குது. சொன்னா மற்ற உயர்ந்த வகுப்பை சேர்ந்தவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அதனால அவரும் சாதி தான் பார்க்குறாரு. இங்கே அரசியல் செய்யக்கூடிய அனைவருமே சாதி சாதியை முன்னிறுத்தி தான் அங்கே அரசியல் வேட்பாளர் போடுவாங்க, அரசியல் செய்வாங்க. புரியுதா கார்த்தியா? அதனால கொஞ்சமாச்சும் மக்களுக்காக வேலை செய்யுங்க. சும்மா ஏனதானு மைக்கில் கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் அங்கே ஒன்றும் ஆகாது. அதனால் தலைவர் எழுச்சி தமிழர் தான் விமர்சனம் செய்கிறத தவிர்த்துக்கொள், புரியுதா? சும்மா மானாங்கனியாக ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பார்த்துக்க. இப்படித்தான் நாங்கள் அப்புறம் நாங்கள் தாறுமாறாக நாங்கள் பேசுவோம். நாங்களாம் அமைதியாக இருக்கிறோம்னா என்ன காரணம்? சரி, ஏதோ ஒரு பெண்மணி பேசுது, அவங்கள யாரோ பேச வைக்கிறாங்க, ஏதோ காசு வா காசுக்கு மாரடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். அதனால் ரொம்ப தரை போடா வாடா இதெல்லாம் பேசுகிற. உன் வயசு என்ன முதல்ல? ஆ உன் வயசு என்ன முதல்ல? மரியாதையாக பேசிக்க. சும்மா போட்டுவிட்டு களி ஒன்றுக்கும் இல்லாதது ஏதாச்சும் ஒன்று வா பேசிக்கிட்டு கட்சியை பேச பெரியாரை பேச பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பார்த்துக்க, உனக்கு பதிலடி வேறு மாதிரியாக தான் இருக்கும். கருத்து ரீதியாக தான் பேசுவோம். படி படி முதல்ல படித்து வரலாறுகளை படி. ஆரம்ப காலங்களில் நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த சமூகம் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இந்த சமூகம் எப்படி இருக்குது, எந்தெந்த தலைவர்கள் யார் எப்படி உழைச்சிருக்கிறாங்க அப்படின்னு படி. தக்குரி தக்குரி கார்த்தியா படி. படித்த பிறகு மேடையில் பேசு. சும்மா கைதட்டுக்காண்டிலாம் பேசக்கூடாது, புரியுதா கார்த்தியா? கைதட்டுக்காண்டிலாம் பேசக்கூடாது.
சும்மா என்னமோ கள்ளி மக்களை ஏமாற்றிக்கிட்டு வச்சுக்கிட்டு பிழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து எங்களை விமர்சனம் பண்ணுறீங்க, ஐயா பெரியாரை விமர்சனம் பண்ணுற நீங்களாம், நீயும் உங்கள் உன் தலைவர் எல்லாருமே. இன்னைக்கு ஒன்று பேசுகிறாரு, நாளைக்கு ஒன்று பேசுவார். அதுக்கும் கை தட்டிக்கிட்டு வாழ்த்திக்கிட்டு தான் நீங்கள் இருக்கிறீங்க பின்னாடி. பொம்மை நீங்கள்லாம் பொம்மை. எத்தனையோ முன்னாடி இயக்கத்தில் இயக்கத்தில் நாம் தமிழரில் இருந்தவங்களாம் எத்தனையோ பேர் வெளியில் போயிட்டாங்க. உன்னுடைய கட்சியில் இத்தனை வருஷம் பணியாற்றினவர்களே நிறையா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ நிறைய ஆடியோலாம் வந்துச்சே, லட்ச லட்சமாக பணம் வெளிநாட்டிலேருந்து வந்தது. அந்த சாட்டை துரைமுருகன் எவ்வளோ ஊழல்வாதி. நீங்கள்லாம் நல்ல மாதிரியே வெளியில் பேசிக்கிறீங்க, வெக்கம் இல்லாமல் அடுத்த கட்சியை வேற விமர்சனம் செஞ்சுக்கிறீங்க. முதல்ல உங்கள் ஓட்டை அடைங்க, அப்புறம் அடுத்த ஓட்டை அடைக்கலாம். ஓகேவா மிஸ்டர் கார்த்தியா? பார்த்துக்க கார்த்தியா, கொஞ்சம் க மேடையில் பேசும்போது கொஞ்சம் கருத்தியலோட பேசுங்க, ஒரு ஆதாரபூர்வமாக பேசுங்க, புரியுதா? அனைத்து என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றி.